ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதுல இருந்தே இந்த Chemmani மயானத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் அங்கு புதைக்கப்பட்டன என்ற விவரம் வெளியே வந்தது. சோமரட்னா என்னும் ஒரு சிப்பாய் அவர்கள் அரசுக்கு இந்த தகவலை வழங்கி தான் அங்கு அந்த Chemmani புதகுழிகள் இருக்கும் இடத்தில் தான் முன்னூறுக்கும் மேற்பட்ட சடலங்கள் இருப்பதாக கூறப்பட்டு அவருக்கு வழக்கு நடந்து முதலில் ஐந்து சடலங்கள் எடுக்கப்பட்டு அவருக்கான விசாரணைகள் நடத்தப்பட்டு அந்த ஐந்து புதகுழிகளின் பிரகாரம் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதன் காரணத்தினாலும் ஏனைய சிப்பாய்கள் மற்றும் முக்கியமான படைத்தளபதிகளின் பெயர்களை ஒழிப்பதற்காக அந்த ஐந்து மனித எலும்புக்கூட்டுடன் அந்த இடம் மூடப்பட்டு விட்டது. அந்த இடம் மட்டும் மூடப்படவில்லை, அது பற்றிய சகல விவரங்களும் ஒழிக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில், முக்கியமாக வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து மனித படுகொலைகள் இருப்பதாக செய்திகள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருந்த காரணம் இருந்தாலும் இலங்கை அரசு அதன் பிற்பாடு வந்த ஒவ்வொரு அரசும் இந்த விடயத்தை வந்து பாதுகாத்து வந்தன. மனித புதகுழிகள் வெளிக்கொண்டு வரப்பட்டு இதற்கு தகுந்த விசாரணைகள் நடத்தப்படுமாக இருந்தால் இந்த மனித புதகுழிகள் வந்து இனப்படுகொலைக்கான எழுபத்தஞ்சு வீதமான சாட்சியங்களை வெளிக்கொண்டு வர முடியும். இந்திய அமைதிப்படையினால் காணாமலாக்கப்பட்ட ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் என்னும் மனித உரிமை அமைப்பினால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கையில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எழுநூறு tamil மக்கள் வடக்கிலும் கிழக்கிலும் காணாமலாக்கப்பட்டதுக்கு இந்திய இராணுவமே காரணம் என்று சில பாதிக்கப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்களோடு அந்த அறிக்கை வெளியில இருக்கின்றது. வோல்கர்டாக் அங்க செல்லும் போது அவருடைய பயணத்தை கூட Chemmani செல்லாமல் நாவக்குழியில் நாவக்குழியிலிருந்து திருப்பி அனுப்புற ஒரு செயற்பாடு அங்கே முன்னெடுக்கப்பட்டது. இருந்தாலும் அது முறியடிக்கப்பட்டது.
இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் விசேடமாக சில கருத்துக்களை நேர்களுக்கு கூற இருக்கின்றோம். அத்தோடு பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்த விவரங்களாக இந்த நிகழ்ச்சி அமைய இருக்கின்றது. குறிப்பாக உலக பரப்பில் வாழுகின்ற தமிழர்கள் தற்பொழுது Cemmani புதைகுழி குறித்த ஆழ்ந்த கரிசனையை கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு ஒரு சாட்சியமாக இப்பொழுது Cemmani புதைகுழிகள் விவகாரம் வெளிச்சத்திற்கு வருகின்ற பொழுது அதனூடாக சில தீர்வுகளை எட்ட முடியும் என்ற நம்பிக்கையில் மக்கள் இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இலங்கை அரசு இது நீதி பொறிமுறையின் கீழ் நடைபெறுகின்ற ஒன்று என்று தெரிவித்தாலும் கூட அதில் அரசியல் தலையீடுகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சர்வதேச நாடுகளும் இந்த விடயத்தில் உன்னிப்பாக தங்களுடைய பார்வையை செலுத்தி வருகின்றன. இதற்கு முன்னரும் இலங்கையில் பல புதைகுழிகள் காணப்பட்டாலும் அந்த புதைகுழிகளுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியை கேட்கின்ற பொழுது அதற்கான விடை இன்னமும் தெரியாத ஒன்றாகவே இருக்கின்றது. அதே போன்ற ஒரு நிலையில்தான் Cemmani என்பது நீண்ட நாட்களுக்கு பின்னர் மீண்டும் தோண்டப்பட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அதில் ஓரளவு வெற்றி கண்டிருக்கின்ற இனமாக தமிழினம் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த பொறிமுறை எந்த அளவுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி செல்லும் என்ற கேள்விகள் எழுகின்றன. இப்பொழுது இந்த காலை வேளையில் இது குறித்த விவரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இந்த விடயங்கள் தொடர்பாக கருத்துக்களை தெரிவிப்பதற்காக மனித உரிமை செயற்பாட்டாளர் விமல் நவரத்னம் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவர் ஆவணப்படுத்தலில் கூடுதலாக பல விடயங்களை சேகரித்து வைத்திருப்பவர். அந்த வகையில் அவரிடம் பல விடயங்களை நாங்கள் கேட்டறிந்து கொள்ள இருக்கின்றோம். Cemmani புதைகுழி தொடர்பாக உலகப்பரப்பில் தமிழினம் பேசுகின்றது, இதற்கான அணுகுமுறைகள் உரிய வகையில் செல்கின்றனவா போன்ற விடயங்களை பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். வணக்கம் விமல்.
வணக்கம் ராம் பிரசாந்த். வணக்கம் சிஎம்ஆர் நேயர்களுக்கும் காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு.
ஆமாம், இந்த Cemmani விவகாரம் என்பது இப்பொழுது பல தரப்பினாலும் பேசப்படுகின்ற ஒன்றாக இருந்தாலும் முதல் முதலில் இந்த Cemmani விவகாரம் என்பது எப்படி வெளிச்சத்திற்கு வந்தது, யார் இதனுடைய சாட்சியாக மாறியிருந்தார்கள், அந்த விவரங்கள் உங்களுக்கு தெரியுமா?
நிச்சயமாக இது அந்த கேள்வி கேட்டதுக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்தே இந்த Cemmani மயானத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் அங்கு புதைக்கப்பட்டன என்ற விவரம் வெளியே வந்தது. அதன் பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இதற்கான அகழ்வு நடத்தப்பட்டு பல மனித உடல்கள் அங்கு கிண்டி எடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் சோமரட்னா என்னும் ஒரு சிப்பாய் அவர்கள் அரசுக்கு இந்த தகவலை வழங்கி தான் அங்கு அந்த Cemmani புதகுழிகள் இருக்கும் இடத்தில் தான் முன்னூறுக்கும் மேற்பட்ட சடலங்கள் இருப்பதாக கூறப்பட்டு அவருக்கு வழக்கு நடந்து முதலில் ஐந்து சடலங்கள் எடுக்கப்பட்டு அவருக்கான விசாரணைகள் நடத்தப்பட்டு அந்த ஐந்து புதகுழிகளின் பிரகாரம் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதன் காரணத்தினாலும் ஏனைய சிப்பாய்கள் மற்றும் முக்கியமான படைத்தளபதிகளின் பெயர்களை ஒழிப்பதற்காக அந்த ஐந்து மனித எலும்புக்கூட்டுடன் அந்த இடம் மூடப்பட்டு விட்டது. அந்த இடம் மட்டும் மூடப்படவில்லை, அது பற்றிய சகல விவரங்களும் ஒழிக்கப்பட்டது.
இப்பொழுது இந்த விடயத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த புதைகுழி ஆரம்பத்தில் ஐந்து மனித உடல்களை கண்டெடுத்த பொழுது அதன் பின்னர் கிடப்பில் போடப்பட்டதற்கான காரணம் என்ன? ஏனென்றால் இப்பொழுது மீண்டும் அது தோண்டப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இரண்டாயிரத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை இந்த காலம் என்பது சென்றிருக்கின்றது. ஏன் இவ்வளவு கால இடைவெளி ஏற்பட்டதாக நீங்கள் உணர்கின்றீர்கள்?
நிச்சயமாக இப்போ Cemmani மட்டும் அன்று கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த அந்த நேரத்திலேயே இலங்கை அரசுக்கும் ஏனைய எமது tamil தரப்பினர்களுக்கும் வடக்கு கிழக்கில், முக்கியமாக வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து மனித படுகொலைகள் இருப்பதாக செய்திகள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருந்த காரணம் இருந்தாலும் இலங்கை அரசு அதன் பிற்பாடு வந்த ஒவ்வொரு அரசும் இந்த விடயத்தை வந்து பாதுகாத்து வந்தனர். ஏனென்றால் இப்ப நீங்க கூறும்போது சொல்லி இருந்தீர்கள், இது வந்து ஒரு மனித புதகுழி மட்டும் அல்லது வேறு ஏதேனும். ஆனால் இனப்படுகொலைக்கு முக்கிய சாட்சியமாக இந்த மனித புதைகுழிகள் இருப்பதை நாங்கள் அவதானிக்க தவறுகின்றோம். இந்த மனித புதைகுழிகள் வெளிக்கொண்டு வரப்பட்டு இதற்கு தகுந்த விசாரணைகள் நடத்தப்படுமாக இருந்தால் இந்த மனித புதைகுழிகள் வந்து இனப்படுகொலைக்கான எழுபத்தஞ்சு வீதமான சாட்சியங்களை வெளிக்கொண்டு வர முடியும். இதுதான் அங்கே முக்கியமாக இருந்த காரணம். இந்த விட இந்த விவகாரத்தை இதுவரைக்கும் ஒழித்து வைத்திருக்கப்பட்டிருந்தது.
ஆனால் இப்பொழுது என்பிபி அரசாங்கம் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், இது ஒரு நீதி பொறிமுறையில் இடம்பெறுகின்ற விடயம், இதில் அரசாங்கம் தலையிடாது. ஏனென்றால் ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக இந்த புதைகுழிகளை தோண்டுவதற்கு தாங்கள் தான் நிதியை அளித்திருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். tamil பிரதேசங்களில் tamil மக்களுடைய செல்வாக்கை மேலும் தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கு இந்த விடயத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஏன் முந்தைய அரசாங்கங்களில் இருந்து அந்த அரசாங்கங்கள் இவற்றை மூடி மறைக்க முற்பட்ட பொழுதிலும் கூட என்பிபி அரசாங்கம் இதை துணிந்து செய்வதற்கான பின்புலம் என்று நீங்கள் இதனை பார்க்கின்றீர்கள், அல்லது இதை ஒரு வெளி தோற்றப்பாட்டுக்கு இவ்வாறான விடயங்களுக்கு அனுமதி அளித்துவிட்டு வேறு விதத்தில் இதனை கட்டுப்படுத்த அரசாங்கம் முயற்சி செய்கிறதா?
அது நிச்சயமாக இது அரசாங்கம் தாமாக முன்வந்து நடத்தப்படுகின்ற ஒரு அகழ்வாராய்ச்சி அல்ல. இது தற்செயலாக உள்ளூர்வாசிகளால் கண்டுபிடிக்கப்பட்டு இலங்கை அரசாங்கம் இதனை இதற்கான முயற்சிகள் எடுத்து இதனை ஒரு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் தாமாக முன்வந்தோ அல்லது எமது tamil தரப்பினர் தாமாக இந்த புதைகளை புதகுழிகளை கண்டு கண்டுபிடித்தோ இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கவில்லை. அது திடம். இப்ப நீங்க கூறும்போது சொல்லி இருந்தீர்கள் இலங்கை அரசாங்கம் இதற்கான நிதி உதவியை வழங்குகிறதுன்னு சொல்லி. இலங்கை அரசாங்கம் தான் வழங்க வேண்டும். ஏனென்றால் இந்த இன இந்த இந்த மாஸ்கிரேவ்ஸ் இந்த இந்த புதகுழிகள் வந்து உண்மையாகவே இது ஒரு சர்வதேச சட்டம் ஒன்று இதற்காக பிரத்யோகமாக இயற்றப்பட்டு இரு சட்டக்கோப்புகள் இருக்கின்றன, சர்வதேச சட்டக்கோப்புகள். அந்த சர்வதேச சட்டக்கோப்புகளின் படி இப்படி ஒரு மனித புதகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அதை எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி அதற்கான ஆய்வுகளை செய்து அதை எப்படி நாங்கள் அதை பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியை வழங்கி கொடுக்கப்பட வேண்டும் என்ற விடயம் சர்வதேச ரீதியில அதுக்கான சட்டங்கள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றன.
ம்
அப்ப இலங்கை அரசாங்கம் நிர்பந்திக்கப்பட்டது இதன் காரணத்தினாலே தான். அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள, நாம் என்று சொல்லும் போது தமிழர் தரப்பினர் இதனை சரியாக புரிந்து கொண்டு இன்னும் முப்பத்தி நான்கு மனித புதி புதகுழிகள் இருக்கின்றன. அதுக்கு உதாரணமாக துரையப்பா ஸ்டேடியம் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்.
ம்
துரையப்பா ஸ்டேடியம், முத்தவெளி போன்ற பலாலி போன்ற பல இடங்களில் இப்படி இரண்டு மூன்று புதகளை புதகுழிகளை தோண்டி திரும்ப அது மூடப்பட்டிருக்கின்றன. எமது தரப்பில் நாம் இப்போது செய்யப்பட வேண்டிய விடயங்கள் என்னவென்றால், இந்த செம்மணியோட மட்டும் நாம் நின்று விடாமல் இன்னும் சர்வதேசத்தினாலேயும் குறிப்பிடப்பட்ட முப்பத்தஞ்சு இடங்களை ஆய்வு அகழ்வாய்வு செய்து அதற்கான நீதி பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதற்கு நாம் அரசை நம்பி இருந்தோம் என்று சொன்னால், இது Cemmani தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு எப்படி மூடி மறைத்து அந்த கேஸை இல்லாம பண்ணார்களோ அதே மாதிரி திரும்ப நடத்த நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தொண்ணூறு வீதம் இருக்கின்றதை நான் இங்க ஆழமாக பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
ஆமாம், இந்த இலங்கை போரில் குறிப்பாக இந்திய தரப்பினுடைய பிரசன்னமும் இருந்திருக்கின்றது. இந்திய இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் பலர் காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் யுத்தம் இடம்பெற்ற பொழுது இந்திய இராணுவத்தினரால் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பெயர்களும் இதில் கேள்விகளாக முன்வைக்கப்படுகின்ற நிலையில் அப்பொழுது கூட இந்திய இராணுவம் இருந்த பொழுது அங்கே வசித்தவர்களுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் காணாமலாக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்களும் இவ்வாறு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற தகவல்கள் வெளிவந்தன. இப்பொழுது கண்ணுக்கு தெரியாத அல்லது கேள்விப்படாத பல இடங்களில் புதைகுழிகள் இருப்பதான செய்திகள் வெளிவருகின்றன. ஆகவே இதில் வேறு தரப்புகளினுடைய பங்களிப்பு எவ்வாறானதாக வெளிக்கொண்டு வரப்பட போகிறது? இதில் தனியே இலங்கை இராணுவத்தை மட்டும் குற்றம் சாட்டப் போகிறார்களா, அல்லது இந்த விடயங்களின் ஊடாக வேறு பிரச்சனைகளும் எழக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா?
நிச்சயமாக இதில் நீங்க குறிப்பிட்டது போன்று இந்திய அமைதிப்படையினால் காணாமலாக்கப்பட்ட ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் என்னும் மனித உரிமை அமைப்பினால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கையில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எழுநூறு tamil மக்கள் வடக்கிலும் கிழக்கிலும் காணாமலாக்கப்பட்டதுக்கு இந்திய இராணுவமே காரணம் என்று சில பாதிக்கப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்களோடு அந்த அறிக்கை வெளியில இருக்கின்றது. அந்த அறிக்கை எமது தரப்பிலேயும், அதாவது எமது மக்கள் மத்தியிலேயும் சர்வதேசத்திலேயும் மறைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் மறைக்கப்பட்டுத்தான் இருக்கின்றது. அது ஏனென்று நமக்கு தெரியாது. ஆனா மறைக்கப்பட்டிருக்கிற அந்த பத்தாயிரத்தி எழுநூறு அதாவது ஹியூமன் ரைட்ஸ் வாட்சால எங்களுக்கு தரப்பட்ட அந்த புதகுழிகளை நாம் அந்த புதகுழிகளையும் இப்படியான அகழ்வாராய்ச்சிகள் செய்து இதுக்கான நீதி வழங்க வேண்டும் என்று tamil மக்கள் தரப்பில் இன்னும் குரல் எழுப்பவில்லை என்றது எனது தனிப்பட்ட ஒரு குறைபாடாக இருக்கின்றது.
ஆமாம், புலம்பெயர் சமூகத்தில் இவ்வாறான குரல்கள் ஓங்கி ஒலித்தாலும் நடைமுறை வாழ்க்கையில் இலங்கையை பொறுத்தவரையில் இவ்வாறான புதைகுழிகள் இருந்தாலும் அதனை அடையாளம் காட்டி தொடர்ந்து செயற்படக்கூடிய ஒரு நிலை என்பது அங்கே கள யதார்த்தத்தை பார்க்கின்ற பொழுது இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் அதற்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்? ஏனென்றால் இலங்கையில் இருக்கின்ற செயற்பாட்டாளர்களும் ஒரு எல்லை தாண்டி தங்களுடைய செயற்பாடுகளை விரிக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா?
இந்த காரணம் பல தடவைகள் பல சந்தர்ப்பங்களில் கூறப்பட்டது. இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணமாக எனக்கு படுகிறது. ஏனென்றால் இப்ப விகார விபரமாக விவகாரமாக எடுத்தா கூட எல்லாம் நடந்து முடிந்த பிறகுதான் நாங்கள் எழும்பி இருந்து போராட்டம் செய்கின்றோம். இன்னொரு விதத்திலே மக்களுக்கு தெரிய வந்த பிற்பாடுதான் நாங்கள் போராட்டங்களையே ஆரம்பிக்கின்றோம். இப்ப இந்த மனித செம்மணிய உதாரணமாக எடுத்தா கூட தொண்ணூற்றி ஒன்பதுல இந்த வழக்கு நடந்தது, மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இது திரு மறுபடியும் அகழ்வாராய்ச்சிக்கு உட்படுத்தும் வரை எமது tamil தரப்பிலிருந்து இந்த குரல் இலங்கையிலையும் சரி, ஆஹ் புலம்பெயர் தேசத்திலையும் சரி, இதற்கான காத்திரமான சர்வதேச செயற்பாடுகளோ சர்வதேச நீதி பொறிமுறைகளோ நாம் நாடி இதற்கான செயற்பாடுகளை காத்திரமாக செய்யப்படவில்லை என்றது வந்து நிஜம்.
ம்ஹும்.
அவர்கள் சொல்லுகிறார்கள் தங்களுக்கு அந்த
நீங்கள்
தமிழீழத்தில் நீங்க கூறியது போல தங்களுக்கு தடைகள் இருக்கின்றன என்று கூறுகிறார்கள். ஆனால் இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஆஹ் நல்லாட்சி என்ற போர்வையில் எமது தரப்பிலிருந்து பலர் அதே அந்த அரசுடன் சேர்ந்து ஐந்து வருடம் நாங்கள் நல்லாட்சி என்ற ரீதியில நல்லாட்சி என்ற போர்வையில அவர்களோட சேர்ந்து பயணித்த எமது அரசியல்வாதிகளை நாம் கேட்கின்றேன் என்னென்றால், அந்த காலத்திலும் நீங்கள் அரசோட இணைந்து செயற்பட்டிருந்தால் கூட நீங்கள் இந்த விடயத்தை வந்து சரியான முறையில் கையாளவில்லை என்றது வந்து என்னுடைய குற்றச்சாட்டு.
ம்ஹும். சரி,
இன்றும் அதே நிலைமை தொடர்கிறது என்றதும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் வோக்கர் டர்க் அவர்கள் செம்மணிக்கு நேரடியாக சென்றிருந்தார். ஆகவே சர்வதேசத்துக்கும் இந்த விடயம் என்பது வெளிப்படையாக நேரடியாக பார்த்த ஒரு விடயமாக இந்த விடயத்தை பார்க்கலாம். சர்வதேச நாடுகள் இவ்வாறான விடயங்கள் ஆவணப்படுத்தலின் மூலமாகவும் உண்மையான நேரடி சாட்சியங்களின் மூலமாகவும் வெளிக்கொண்டு வந்த போதிலும் கூட இலங்கையில் இவ்வாறான மனித புதைகுழிகள் விடயம், இனப்படுகொலை விடயம் என்பதை நேரடியாக அந்த நாடுகள் கையாள முடியாமல் இருப்பதற்கான காரணங்களாக நீங்கள் அவற்றை பார்க்கிறீர்கள்.
ஆஹ் தனிப்பட்ட ரீதியில நான் உங்களுக்கு சொல்ல வேணும்னு சொன்னா, எம்மில தான் தமிழர் தரப்பிலே பாதிக்கப்பட்டோர் தரப்பில தான் மிகவும் மனவர்த்தத்துக்குரிய செயற்பாடுகளாக நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்று செம்மணியில் எதேச்சையாக கண்டுபிடிக்கப்பட்ட உள்ளூர்வாசிகளால் கண்டுபிடிக்கப்பட்டபடியால் நாங்கள் இந்த விஷயத்தை வந்து கையெடுத்து மேலே கொண்டு வருகின்றோம். இதனை எமது தரப்பினருக்கு எங்கெங்கே வடக்கிலே கிழக்கிலே மனித புத புதகுழிகள் இருக்கின்றன என்பது வந்து தெரியும், தெரியாதவர்கள் அல்ல. முக்கிய குறிப்பாக அரசியல்வாதிகள் நிச்சயமாக அறிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தும் இதனை ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு வழக்காக அல்லது தனிப்பட்ட ஒரு விவகாரமாக எடுத்து அதற்கான போராட்டங்களையோ அதற்கான கோரிக்கைகளையோ பாராளுமன்றத்திலேயோ அல்லது சர்வதேச அமைப்புகளிடமோ இது செய்ததாக இல்லை. உதாரணமாக நீங்க குறிப்பிட்டது போல வோல்கர் அங்க செல்லும் போது அவருடைய பயணத்தை கூட Cemmani செல்லாமல் நாவக்குழியோ நாவக்குழியிலிருந்து திருப்பி அனுப்புற ஒரு செயற்பாடு அங்கே முன்னெடுக்கப்பட்டது. இருந்தாலும் அது முறியடிக்கப்பட்டது. அப்ப எமது தரப்புல இப்பேற்பட்ட பல விவகாரங்கள், அதே போன்று இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் பேர்ட்ட எழு உடம்புகளும் எங்கேயோ புதைக்கப்பட்டுத்தான் இருக்கின்றது. அப்ப நாம் இன்னொரு எதேச்சையாக இன்னொரு புதகுழியை கண்டுபிடிக்கும் வரையும் காத்திருக்காமல் இதற்கான செயற்பாட்டை தமிழர் தரப்பிலே இதை செய்ய வேண்டும் என்று நான் இங்கே முன்னுக்கு கோரிக்கை வைக்கின்றேன்.
ம்ஹும்.
ஏனென்றால் இலங்கை அரசாங்கத்தால இப்பேற்பட்ட விடயங்களை வந்து தடை செய்ய முடியாது சட்ட ரீதியாக. அப்படி தடை செய்திருந்தால் நாங்கள் சர்வதேசத்தில் அதையும் ஒரு ஆவணமாக சமர்ப்பிக்க முடியும்.
சரி, நிகழ்ச்சியின் நிறைவாக ஒரு விடயம். இப்பொழுது இலங்கை அரசாங்கம் போர் குற்றவாளிகள் என்ற போர்வையில் பல விடயங்களில் கைதுகளை மேற்கொண்டு சிறைச்சாலைகளில் அரசியல்வாதிகளை தண்டிக்கின்ற முயற்சிகளில் ஈடுபடுகின்றது. இதன் ஊடாக ஏனைய இதற்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய குற்றவாளிகள் அல்லது ஏற்கனவே இவ்வாறான பிரச்சனைகளுள் சிக்கியிருப்பவர்களை காப்பாற்றுகின்ற ஒரு விடயம் அரங்கேறுகின்றதா என்ற கேள்விகள் கூட தமிழர்களினால் சந்தேக கண்ணோடு பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கின்றது. இதனை எவ்வாறு கையாள்வது என்ற கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் வெளிப்படையாக என்பிபி அரசாங்கம் இந்த விடயங்களில் தாங்கள் தலையிடவில்லை என்று கூறிக்கொண்டு இவ்வாறான கைதுகளின் மூலமாக தாங்கள் சட்டத்தின் முன் எல்லோரையும் நிறுத்துகின்றோம் என்ற ஒரு விடயத்தை சர்வதேசத்துக்கு சொல்லுகின்ற நிலை காணப்படுகிறது. குறிப்பாக போர் குற்றவாளிகள் என்று சர்வதேச நாடுகளினால் அறிவிக்கப்பட்டவர்களை தவிர்த்துவிட்டு ஏனைய புதியவர்களை இதன் முன் நிறுத்துகின்ற முயற்சிகளும் இடம்பெறுகின்றன. இதனை எவ்வாறு நீங்க பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக எமது பார்வையில் ஆர்மேனியன் இனப்படுகொலை விவகாரத்தில் அந்த ஆர்மேனியன் இனப்படுகொலை இன்று நூற்றி பதினோரு வருடங்களாக கிடப்பில் இருப்பதற்கான காரணம், அந்த நேரத்தில் இந்த சர்வதேச அழுத்தம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் அவர்களும் இதே பற்றில தங்களுக்கு பிடிக்காத இராணுவ சிப்பாய்களையும் இராணுவ தளபதிகளையும் இரண்டு பேரை வழக்கில் நிறுத்தி அவர்களை போர்க்குற்றத்தில் சிறையில் அடைக்கப்பட்டு தாங்கள் உள்நாட்டு உள்ளக விசாரணை மூலம் இதை நாங்கள் சரிப்படுத்துகிறோம் என்ற ரீதியில அர்மேனியன் ஜெனசைட் வந்து மூடி மறைக்கப்பட்டது. அதே போன்று இன்றைக்கு பிரசன்னா என்பவர் கைது செய்யப்பட்டது தெற்கிலே சிங்கள சகோதரர்களை கொண்டொழித்து புதைத்த ஒரு குற்றத்தில் தான் இந்த இரு தளபதிகளும் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று கைது செய்யப்பட்ட தளபதியை பார்த்தீர்களானால் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரைக்கும் இன்று கைது செய்யப்பட்டவர்கள் தான் முக்கியமான நபர்களாக இருந்திருக்கின்றார்கள். அது குறிப்பாக இந்த கடற்படை தளபதி இன்று தமிழர் தரப்பிலே மக்களை கேடயமாக பாவித்த என்ற அந்த வழக்கில் இவர் ஒரு முக்கியமான ஆள். இந்த தளபதி தான் கடல்ல இருந்து கடலுக்குள்ளாலே வெளிவந்த மக்களுக்கு நேரடியாக துப்பாக்கி பிரயோகம் செய்த குற்றச்சாட்டு இந்த தளபதியில் இருக்கின்றது. அப்ப அந்த விடயத்தை சர்வதேச மயமாக்கப்பட்டு இவரும் அந்த போர்க்குற்ற விச போர்க்குற்றவாளிகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டு விட்டாலும் என்ற காரணத்தினாலும் இவரை உள்ளக விசாரணையில் நாங்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டோம், இவர்களுக்கு சர்வதேச விசாரணை தேவையில்லை என்ற ஒரு போர்வையை கொண்டு வருவதற்கான செயற்பாடாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம்.
ம். நன்றி விமல் நவரத்னம் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இதனுடைய உள்ளார்ந்த தன்மைகள் மற்றும் அதனுடைய பின்புலங்கள் பற்றிய விளக்கமான பதில்களை அளித்திருந்தீர்கள். உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நாங்கள் மற்றொரு சந்தர்ப்பத்திலே இன்னும் விரிவாக பேசுவோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.